நம்ம விக்ரம் இப்போ பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காரு. என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம. ஏன்னா அவருக்கு தெரிய வரப்போற உண்மை வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு உண்மை. அந்த ஒரு விஷயத்த கேட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, விக்ரம் சும்மா இருக்க மாட்டாரு. அதே சமயம் அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா, யாழினிக்கு பெத்து குடுக்கறதுக்கு ஒரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் சம்மதிக்கவே மாட்டாரு. இதுக்கு நடுவுல யா இனியா இருந்துட்டு யாழினிக்கு சத்தியம் பண்ணியே குடுத்துடுறாங்க. இந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா, நான் கண்டிப்பா உனக்கு பெத்து தரேன்க்கா அப்படின்ற மாரி வந்து சொல்லி. ஏன்னா நம்ம யாழினி இப்போ அவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம, இப்போ இந்த குழந்தையே இல்லனாலுமே கூட வாழ்ந்துடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனா இளங்கோ இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, நான் உயிர் வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, நம்ம இனியாவோட மனச வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாத்திட்டாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியாவுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பதில வந்து யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இதுவரைக்கும் நம்ம விக்ரம் கிட்ட உண்மைய சொல்லல. அதே சமயம் இப்போ நம்ம இனியா இருந்துகிட்டு நம்ம யாழினி கிட்ட சத்தியம் பண்ணி குடுத்துடுறாங்க. இப்ப என்னக்கா உன்னோட வாழ்க்கையையும், உன்னோட உயிரையும் காப்பாத்தணும் அப்படின்னா, என் குழந்தைய உன் குழந்தையா நான் தரணும். அவ்வளோதானே. நான் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு நான் பெத்து தரேன்க்கா அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டதும் தான் வந்து பார்த்தீங்கன்னா, யாழினிக்கு ரொம்பவே சந்தோஷம். அதே சமயம் இப்போ நீ உண்மைய தானே சொல்ற இனியா, என்ன சமாதானப்படுத்தணும் அப்படின்றதுக்காகலாம் நீ சொல்லலல்ல அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, இங்க பாருக்கா நான் சத்தியம் பண்ணி கொடுத்தா சத்தியம் பண்ணி கொடுத்தது தான். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த குழந்தைய பெத்து குடுக்க தான் போறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இப்போ விக்ரம தான் எப்படி சமாளிக்கிறது, என்ன ஏது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சுத்தமாவே தெரியல. அது மட்டும் இல்லாம இளங்கோ கிட்டயும், கௌரி கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா சொல்லிட்டாங்க. ஆனா அதே சமயம் இந்த ஒரு விஷயம் யாருக்குமே தெரியவே கூடாது. இப்போ நமக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் மத்தவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா அ யாழினியோட வாழ்க்கைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா இந்த நல்ல சிவத்துக்கு மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இவங்க இவங்க அதாவது இளங்கோவுக்கு வேற ஒரு பொண்ண பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா, கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்துட்டு இருக்கு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா சத்தியம் பண்ணி குடுத்துடுறாங்க இல்லையா? விக்ரம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மிகப்பெரிய ஒரு பொய்யையே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, விக்ரம் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாரு. தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அப்பாவாக போறேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கர சந்தோஷத்துல இருந்துட்டு இருந்தாங்க. இனியாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, பல செட்டப் அதாவது எங்கேயோ வெளிய போயிருக்கா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, பல செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. விக்ரமும் ஃபோன் அடிக்கிறாரு, இனியா ஃபோன் எடுக்க மாட்றாங்க. விக்ரமும் ஃபோன் அடிக்கிறாரு, இனியா ஃபோன் எடுக்க மாட்றாங்க. இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் போயிட்டு இருக்கு. வீட்டுக்கு போய் என்னதான் சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நின்னுட்டு இருந்தாங்க.
கடைசியில நம்ம விக்ரம் வந்துட்டு ரொம்பவே எக்ஸைட்மென்ட்டோட இருந்தவருக்கு ஒரு அதிர்ச்சியான செய்திய சொல்றாங்க. அப்படி என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் நானும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கிட்ல ரெண்டு கோடு வந்த உடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். நான் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன். ஆனா இங்க எல்லாமே தப்பாயிடுச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது போயிட்டு அ நான் வந்து ஹாஸ்பிட்டல்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன் விக்ரம். நான் இப்போ கர்ப்பமா இல்ல. அது வந்து பார்த்தீங்கன்னா தப்பா காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் அதிர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் குடுக் குடுக்குறாங்க. சரி விடு இனியா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த ஒரு சந்தோஷத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா கண்கூட பார்க்கும்போது, இந்த ஒரு உண்மைய எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து மாசத்துக்கு மறைக்க போறோம்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு உட்கார்றாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.